மூல Dwarka இது நவத்வாரகால 4வது Dwarka. மூணாம் நாள் காலையில நாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு துவாரகாலேருந்து கிளம்பினோம். நாம போக போற மூல Dwarka இங்கிருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. துவாரகாலேருந்து கடற்கரை ஓரமா சோம்நாத்துக்கு போற ரோடு இருக்கு. அதுல நடுவுல இந்த மூல Dwarka இருக்கு. இந்த ஊரை ரெண்டு விதமா அடையலாம். ஒன்னு ட்ரெயின் மூலமா அடையலாம், இன்னொன்னு பக்கத்துல போர்பந்தர் ஏர்போர்ட் இருக்கு. அங்கேருந்து 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த மூல Dwarka இருக்கு. மூல Dwarka gujarat ல சௌராஷ்டிரா ஏரியால ஜுனாகத் மாவட்டத்துல இருக்கு. இந்த ஊர் கடற்கரை ஓரமா இருக்கிற ஒரு சின்ன கிராமம். முன்னாடி ஒரு துறைமுகமா இந்த ஊர் இருந்ததா சொல்றாங்க. இதுதான் உண்மையான Dwarka அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. கம்சனை வதம் செஞ்ச பிறகு Krishna மதுரால ஆட்சி செய்ய தொடங்குறார். அப்போ கம்சனோட மாமனாரான மகத தேசத்து ராஜாவான ஜராசந்தன் Krishna ருக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கான். எப்பவும் மதுராவை நோக்கி படையெடுத்துட்டு வந்துட்டே இருக்கான். பலமுறை அவங்க ரெண்டு பேருக்கும் போர் நடந்தாலும் ரெண்டு பக்கமும் வெற்றி தோல்வி இல்லாம அப்படியே முடிஞ்சு போறது. ஜராசந்தனை பீமன் தான் கொல்லணுங்கிற விதி இருக்கிறதால Krishna ரால அவனை கொல்ல முடியல. அதனால ஒரு தடவை ஜராசந்தன் படையெடுத்துட்டு வந்த போது Balaram ரும் Krishna ரும் போர்க்களத்தை விட்டு ஓடி வந்துடுறாங்க. அப்படி ஓடி வந்துடுறதால அவருக்கு ரன்சோட் ராய் அப்படிங்கிற பேர் இருக்கு. ரன் அப்படின்னா யுத்த பூமி அப்படின்னு அர்த்தம். சோடுனா விட்டுட்டு வருது, ராய்னா வீரன் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா இது ஒரு ஸ்லர் வேர்ட் தான், புறமுதுகிட்டு ஓடி வந்த வீரன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க இத ரொம்ப அழகா அவரோட அடைமொழியாவே சொல்றாங்க. ரன்சோட் ராய் அப்படின்னு சொல்றது இல்ல, ராஜா ரன்சோட் ராய் அப்படின்னு பெருமையா இங்க அவரை கொண்டாடுறாங்க.
Krishna कन्हैया के नाम मुरलीधर। जरासंध के साथ उनका कई दफा युद्ध हुआ।
போர்க்களத்திலேருந்து ஓடி வந்த Krishna ரும் Balaram ரும் இந்த இடத்துக்கு வந்ததாகவும் இங்க வந்து முதல்ல தங்கினதாகவும் இங்க கோயில்ல பூஜை பண்றவர் தல புராணமா எங்க கிட்ட சொன்னார்.
आखिर में भगवान ने रणभूमि छोड़ दी। रणभूमि छोड़ दी तो उनका नाम हो गया।
இந்த கோயில் 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில். சுண்ணாம்பு கற்களால கட்டப்பட்ட கோயில். பார்க்கவே ரொம்ப அழகா கிளீனா இருக்கு. அவங்க முறைப்படி இந்த கோயிலை பராமரிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்த Krishna சிவனை பூஜை பண்ணி Dwarka அப்படிங்கிற நகரத்தை நிர்மாணம் பண்ணதாகவும் இங்க இருக்கவர் சொன்னார். இந்த பெருமாளோட பேர் துவாரகாதீசர். 4 திருக்கரத்தோட நம்மளுக்கு காட்சி தரார். இந்த ஊர் ஒரு துறைமுக ஊர் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ஊருக்கு திவாதந்தி, அதாவது கலங்கரை விளக்கம் இருக்கிற ஊர் அப்படின்னு பேர் இருக்கு.
Dwarka அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது இந்த இடத்தையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்ப 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நிறைய பொருட்கள் கிடைச்சிருக்கு. அது தவிர மொஹஞ்சந்தாரோ அரப்பா காலத்து பொருட்களும் இங்க கிடைச்சதா சொல்றாங்க. ஒரு காலத்துல இந்த ஊரையும் சேர்ந்து Dwarka ஒரு பெரிய நகரமா இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயில்ல துவாரகாதீசர் சன்னதியை தவிர நிறைய சன்னதி இருக்கு. ராதாகிருஷ்ணன் சன்னதி, பித்பஞ்சன் மகாதேவ் சன்னதி, சித்தஞ்சன் மகாதேவ் சன்னதி, லக்ஷ்மி நாராயணன் சன்னதி, சாவித்ரி சன்னதி, காயத்ரி சன்னதி, சரஸ்வதி சன்னதி, மகாலட்சுமி சன்னதி அப்படின்னு நிறைய சன்னதிகள் இருக்கு. அது தவிர மகாகாளி, நம்ம ஊர் பிள்ளையார் அப்படின்னு இந்த கோயிலை சுத்தி நிறைய சின்ன சின்ன சன்னதிகள் இருக்கு. இந்த கோயில் சன்னதிக்குள்ளெல்லாம் அழகா திண்ணை கட்டி வச்சிருக்காங்க. உட்கார்ந்து நிதானமா பெருமாளை சேவிக்கலாம். இந்த கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பாதம் இருக்கு. அது விஷ்ணு பாதம் அப்படின்னு சொல்றாங்க. Krishnaரோட பாதம் அப்படின்னு இந்த கோயில்ல பூஜை செஞ்சவர் சொன்னார். விஷ்ணு பாதம் அப்படிங்கிற பேரு தான் இங்க மறு விஸ்வதா அப்படின்னு ஆயிருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இந்த விஷ்ணு பாதம் பக்கத்துல ஒரு அழகான நடக்கிணறு இருக்கு. தமிழ்ல இதை நடவாவி அப்படின்னு சொல்றோம். காஞ்சிபுரம் பக்கத்துலயும் ஒரு அழகான நடவாவி இருக்கு. visadava vaav அப்படின்னு இதை சொல்றாங்க. இந்த visadava vaav ஒரு எல் ஷேப் கிணறு. Krishna இங்க தங்கி இருக்கும்போது இந்த கிணத்துலதான் குளிச்சதா இங்க பூஜை செய்யறவர் சொன்னார். இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப சுத்தமா மெயின்டைன் பண்றாங்க. இது படி இறங்கி போய் பார்த்தோம். இறங்குற வழியில சந்திரனோட சிற்பமும் சூரியனோட சிற்பமும் விஷ்ணுவோட சிற்பமும் இருந்தது. கீழே வரைக்கும் போய் Krishna குளிச்ச அந்த இடத்த பார்த்துட்டு வந்தோம். மறுபடியும் அந்த கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து மனசே இல்லாம இன்னொரு தடவை மூல துவாரகால இருக்க துவாரகாதீசரை சேவிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பினோம்.